கோர்ட்டில் லாயர் பேசிகிட்டு இருக்காரு. இந்த பிரகாஷ் வந்து புறநகர் பகுதியில் இருக்கான், இவர் வேற இடத்துல இருக்காரு. அது எப்படி கரெக்டாக ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா மீட் பண்ண முடியும்? அதுவும் மலை மேலே கரெக்டாக அந்த பிரகாஷ் எப்படி விழ முடியும்? ஏதோ தப்பு இருக்குது அங்கே. அப்போது இவரோட பொண்ணு சக்தி வந்துட்டு இவனோட ஏதோ பழகியிருக்கா, அதனால தான் ஏதோ பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு லாயர் சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே அவ்வளோ கோவம் வருது. அப்படி எழுந்துக்கிறாரு வேலு. ஏய் இங்கே பாரு, நல்லா தெரிஞ்சுக்கோ, தப்பாக எதுவுமே நீ பேசவே கூடாது, புரியுதா? ஏன்னா என் பொண்டாட்டியை இன்னொருத்தவனோட சேர்த்து வச்சுலாம் நீ பேசக்கூடாது, வார்த்தையை அடக்கி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்லேயே கத்துறாரு. ஐயோ அமைதியாயிரு அமைதியாயிரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து வேலுவை அடக்குறாங்க. அவங்க ஒய்ஃபு எல்லாருமே சேர்ந்து, அண்ணா அண்ணா நீ வெளியே வானே, உள்ளே வேணாண்ணா வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சி அப்படியே மீனா வெளியே கூட்டிகிட்டு போகிறாங்க. எதுக்காக மீனா என்னை வெளியே கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு வேலு பயங்கரமாக கோவப்படுறாரு. இல்லை கோர்ட்டில் ஏதாவது பேசியிருந்தா அதுக்காக இப்படி தான் கோவப்படுவியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. வேற வேற என்ன பண்ணுவாங்க, அதுவும் ஏன் பொண்டாட்டியை பற்றி தப்பாக பேசினா ஒத்துப்பனானா அப்படின்னு சொல்லிட்டு வேலு பயங்கரமாக கத்துறாரு. அந்த லாயர் மட்டும் வெளியே வரட்டும், ஒரு வழி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்குள்ள லாயர் வெளியே வராரு. வந்த உடனே இங்கே நில்லுங்க, நில்லு, ஒரு நிமிஷம் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வராரு. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என் பொண்டாட்டியை பற்றி தப்பாக உள்ள பேசுவ, இன்னொரு வாட்டி இந்த டாபிக் ஏதாவது நீ பேசுன உன்னை உயிரோடவே விட மாட்டேன், அவ்வளோதான் நீ அப்படின்னு சொல்லிட்டு வேலு சொல்கிறாரு. ஏன் என்ன என்ன பிரச்சனை? நான் ஒரு லாயர், நான் அதில் என்ன இருக்கோ அதை அப்படியே பேசுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீ பேசு, ஆனால் என் பொண்டாட்டியை பற்றி எதுக்காக நீ தப்பாக பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு வேலு கேட்குறாரு. அப்படிதான் நான் பேசுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு வாட்டி நீ வந்து வாதாடும் போது பேசி பாரு, உனக்கு என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக கத்துறாரு. அப்படிதான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு லாயர் அங்கேருந்து போறாரு. அப்படியே வேலுக்கு பயங்கரமாக கோவம் வருது. வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க சக்தி. ஏன் வேலு நீ இப்படி பண்ற, எதுக்காக நீ இப்படி கோவப்படுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமா பின்ன வேற என்ன பண்ணுவாங்க, இப்படி தப்பு தப்பா பேசினா அமைதியா இருப்பாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வேலு ரொம்ப கோவப்படுறாரு. இங்கே பாருங்க, நீங்கள் கோர்ட்டில் இப்படிலாம் கத்தக்கூடாது, புரியுதா? நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நடக்கிறத பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாங்க. அதுக்காக அவன் இஷ்டத்துக்கு பேசுவான், அதை கேட்டுட்டு இருக்கணுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வேலு கோவப்படுறாரு. இனிமேல் அவன் பேசட்டும், அவனுக்கு இருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. சக்தியோட அம்மா அவங்க தங்கச்சி மடியில் படுத்துட்டு இருக்காங்க. எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. அப்போ அவங்க அம்மா யோசிக்கிறாங்க, அது எப்படி இவன் கரெக்டாக எல்லாத்தையுமே சொல்கிறான், அப்போது இந்த லாயர் தானாக பேசலை, யாரும் சொல்லி கொடுத்து பேசுகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சக்தியோட அம்மா சொல்கிறாங்க. ஆமாம்மா அப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாரு. அதுக்குள்ளே மீனா வராங்க. ஆமாம், எதுக்காக அந்த லாயரை பேச விடாமல் தடுத்தீங்க? பேசியிருந்தா இன்றைக்கே கேஸ் முடிஞ்சிருக்கும்ல, மாமா வெளியே கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க.
நான் எது சொன்னாலும் அவங்க யாருமே பெருசாக எடுத்துக்கவே மாட்றாங்க. நான் நல்லது தானே சொன்னேன், கேஸ் தொடர்ந்து நடந்தால் நல்லா தான் இருக்கும்னு சொல்லிட்டு எதுக்காக இவங்கெல்லாம் இப்படி பார்த்துட்டு போகிறாங்க? நான் ஏதாவது தப்பாக சொல்லிட்டேன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு மீனா பார்க்குறாங்க. சேரன் அப்படியே உட்காந்துட்டு இருக்காரு. இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலையே, ஏதாவது ஒன்று பண்ணி கண்டிப்பாக நம்ம அப்பாவை வெளியே எடுக்கணும். ஆனால் விஸ்வா சொல்லிட்டு போயிருக்காரு, கண்டிப்பாக அந்த கேஸில் ஜெயிப்போன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சேரன் பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. எப்படியாவது என் பையன் வெளியே வந்துடணும், கடவுளே, என் பையன் எந்த தப்புமே யாருக்குமே எந்த துரோகமே பண்ணவே இல்லையே, இன்னைக்கு அவனுக்கு எவ்வளோ பெரிய தண்டனையை அவன் தாங்க மாட்டான், கண்டிப்பாக என் பையன் வெளியே வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, கண்டிப்பாக அப்பா வெளியே வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் அவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்காரு.